எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே என்னுடைய குருநாதர் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களை வணங்கி இன்றைய பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சியை இதயத்திலிருந்து எழுதுகிறேன். இப்போ ஜோதிடத்தில் பல்வேறு பலன் சொல்கிற முறைகள் வந்துவிட்டன. RMS astro academy தன்னுடைய பயணத்தை பாடல்கள் வழியே எடுத்துச் செல்கிறது. ஒரு பலனை சொல்கிற பொழுது அதை பாடல் சொல்கிறது, பாடலிலிருந்து விதியை சொல்கிறது, ஏன் இது நடந்தது என்று சொல்கிறது. ஜாதகத்திற்கு பரிகாரம் இல்லை என்றால் இல்லை என்று சொல்கிறோம், இருக்கிறது என்றால் கோயிலும் தலவிருட்சமும் சொல்கிறோம், சித்தர் சமாதிகளையும் ஞானிகளையும் வணங்கச் சொல்கிறோம். இது தவிர வேறு எந்த பரிகாரமும் எங்களிடத்தில் எப்பொழுதும் இல்லை, இன்றும் இல்லை, நாளையும் இல்லை, நாளை மறுநாளும் இல்லை. கோடிகளை செலவழித்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிற தலைப்பில் இப்போ நாம் சிந்திக்க போகிறோம். பல கோடிகளை பரிகாரங்களுக்கும் செஞ்சுருக்காங்க, மருத்துவத்துக்கும் செஞ்சுருக்காங்க, ஆனால் குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லைங்கிறத நமது மூலநூல் சொல்கிறது. இந்த பதிவு பெற்றோர்களுக்கு மன வருத்தமாகத்தான் இருக்கும். ஆனால் இல்லாததை இருப்பதாகவும் இருப்பதை மேம்படுத்துவதாகவும் இல்லாததை கொண்டு வந்து தருகிறோம் என்று சொல்லி பொய்யான வாக்குறுதிகளை அள்ளித் தருவதில் எங்களுக்கு விருப்பமும் இல்லை, நாட்டமும் இல்லை, தேட்டமும் இல்லை, பண வேட்டலும் இல்லை. எனவே நாங்கள் சுருதிகளின்படி பயணிக்கிறோம். ஏற்றுக்கொள்வதும் பொறுத்து கொள்வதும் அவர்களுடைய இதய தராசை பொறுத்தது. இந்த ஜாதகர் பிறந்த தேதி 29/4/1971, 2:40 PM மதியம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ராகு திசை 12 வருஷம் 7 மாதம் இருந்திருக்கு. திருவாதிரை 2ஆம் பாதம். இந்த ராகு திசையில் இவங்க பயணிச்சிருக்கிறாங்க.
தற்பொழுது 53 வயதாகிறது, குழந்தை இல்லை. ராசி கட்டம் சிம்ம லக்னம், 4ஆம் இடத்தில் குரு வக்ரம், 5ஆம் இடம் சுத்தம், 6ஆம் இடத்தில் செவ்வாய் ராகு, 8இல் சுக்கிரன் உச்சம் மறைகிறார், சூரியன் புதன் மேசத்தில் புதன் வக்ரம், சனி பகவான் ரிஷபத்தில் அஸ்தங்கம், மிதுனத்தில் சந்திரன் மாந்தியுடன், கடகத்தில் கேது. நவாம்ச கட்டம் துலாத்தில் குரு, 2இல் சுக்கிரன், மகரத்தில் சந்திரன் சனி பகவான், கும்பத்தில் செவ்வாய் கேது மாந்தி, மேசத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் ராகு. இப்போ இவங்களுக்கு ராகு தசை முடிஞ்சிருச்சு. ராகு தசை முடிஞ்சு பின்னாடி வர தசைகள் சனி பகவான் தசை, புதன் தசை, கேது தசை, இது மாதிரி திசைகள் வந்துட்டு ஒரு நீண்ட நெடிய திசையில் இவர்கள் பயணிக்கிறார்கள். தற்பொழுது புதன் தசையில் சுக்கிர புத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. இப்போ 53 வயது ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை. பரிகாரங்கள் பலதும் இவங்க செஞ்சுருக்கிறாங்க, எல்லா பரிகாரங்களும் பண்ணிட்டாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, குழந்தை பாக்கியம் என்றாலே நம்ம 5ஆம் இடத்தை பார்க்குறோம், புத்திர காரகன் குருவை பார்க்குறோம். 5ஆம் இடம் சுத்தம். அந்த 5க்குரியவர் குரு வக்ரமாகி நாளில் நிற்கிறார். இது ஒரு குறிப்பு. இந்த குருக்கு வீடு கொடுத்தவர் செவ்வாய் ராகுவுடன் கூடி 6இல் மறைகிறார். அது குற்றம் அல்லவா? இரண்டாவது, 5ஆம் அதிபதி பிளஸ் 6ஆம் அதிபதி சமசப்தமமாக இருந்து, இப்போ 6ஆம் அதிபதி யாருங்க? சனி பகவான். 5ஆம் அதிபதி குரு பகவான். இருவரும் சமசப்தமமாக இருந்து ஒருவர் அஸ்தங்கம் பெறுகிறார், ஒருவர் வக்ரம் பெறுகிறார். இது என்ன பலன் என்று உங்கள் ஜோதிட குருமார்களிடம் தெரிந்து கொள்ளலாம். எங்கள் RMS astro academy பாடத்திட்டத்தில் இருக்கிறது. 3 விதிகள். 5ஆம் அதிபதி நாளில் நின்று வீட்டதிபதி 6இல் மறைகிறார். 7ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சமசப்தமமாக பார்த்து கொள்கிறார்கள். 5 பிளஸ் 6ஆம் அதிபதி சமசப்தமமாக இருந்து ஒருவர் ஒருவர் பார்க்கிறப்போ ஒருவர் வக்ரமாகிறார், ஒருவர் அஸ்தங்கமாகிறார். சந்திரன் நின்ற வீட்டிற்கு 8ஆம் இடம் திதிசூனிய ராசியாக வந்து அந்த ராசி அதிபதிகள் குரு பகவானுடன் 5ஆம் அதிபதியுடன் சம்பந்தப்பட்டால், மாந்தியுடன் சம்பந்தப்பட்டால் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று ஜோதிட நூல்கள் அறுதியிட்டு சொல்கிறது. இப்போ 5ஆம் அதிபதி அப்போ திசையை ஒட்டி பலனை சொல்லணும். புதன் தசா நடக்கிறது, வக்ரம் பெற்றிருக்கிறார். புதன் கேது சாரம் வாங்கியிருக்கிறார். கேது 12இல். அவரை சனி பகவான் 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். செவ்வாய் பகவானும் ராகுடன் சேர்ந்து பார்க்கிறாங்க. அப்போ இப்படி பார்க்கிற நிறைய நிலைமையில உங்களுக்கு குழந்தை இல்லை. ஜாதக அலங்கார பாடல் 629 ஒன்று அற்புதமாக இவர்களுக்கு பொருந்தி வருகிறது. புத்திரன் ஏழாமாதி பொருந்தும் கேந்திர கோணத்தில் உற்றிட பலவானாகி ஓங்கும் ஆர் அதிபன் தானும் சித்தமாம் கூடினாலும் தரிசன பார்வையாலும் சுத்தமாய் புதல்வர் இல்லை என மறை சொல்லும் தானே. புதல்வர்கள் இல்லை என்று சொல்கிறது. எனவே இந்த பாடல் சொல்கிற இந்த அமைப்பு எதை காட்டுகிறது என்றால், சுருதிகளின்படி ஜாதகம் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் தசாபுத்திகள் என்ன சொல்லியிருக்கிறதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இந்த ஜாதகம் ஒரு மணிமகுடமாக திகழ்கிறது. புத்திரன் ஏழாம் ஆதி பொருந்தும் கேந்திர கோணத்தில் உற்றிட பலவானாகி ஓங்குமார் அதிபன் தானும் சித்தமாய் கூடினாலும் தரிசன பார்வை பெற்றாலும் சுத்தமாய் புதல்வரில்லை. புத்திரன் ஏழாம் ஆதி, புத்திரக்காரகன் குரு பகவான் நாளில் இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் லக்னத்துக்கு ஆறில் மறைகிறார். ஏழாம் அதிபதி சனி பகவான் ரிஷபத்தினுடைய வீட்டில் இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்தவரும் உச்சமாகிறார். அதுதான் இந்த பாட்டினுடைய அர்த்தம். புத்திரன் ஏழாம் ஆதி பொருந்தும் கேந்திர கோணத்தில் உற்றிட பலவானாகி ஓங்கும் ஆறு அதிபன் தானும். ஆறாம் அதிபனை சம்பந்தப்படுத்துறாங்க. இந்த சனி பகவான் 7க்கும் 6க்கும் உரியவராக வருகிறார். அந்த ஆறாம் அதிபதியான சனி பகவான் அஸ்தங்கமாகி குரு பகவானை பார்க்கிறார். புத்திர காரகனையும் புத்திர ஸ்தானாதிபதியையும் பார்க்கிறார். நவாம்சத்துல பாருங்க, சந்திரன் சனி பகவானுடன் சேர்ந்து ஜென்ம சத்துருடன் கூடியிருக்கிறார். எனவே ஜோதிட பலன்களை சொல்கிற பொழுது சாரம் பெற்றவர், வீடு கொடுத்தவர், பாவக ஆதிபத்தியம், கோள்கள் இணைவு, பார்வை பலன்கள், தசாபுத்தி, கோச்சாரம். எனவே தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்கிற பொழுது ஜோதிடத்தில் நாம் வெற்றி பெற இயலும். மேலும் இந்த ஜோதிட விதிகளின்படி இவருடைய ஜாதகம் ஒத்துப்போகிறதால் இவர் பல கோடிகளை இழந்தும் கூட குழந்தை பாக்கியம் இல்லை என்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். இதில் வரக்கூடிய மிக முக்கியமான வரி என்னன்னு கேட்டீங்கன்னா, புத்திரன் ஏழாம் ஆதி பொருந்தும் கேந்திர கோணத்தில் உற்றிட பலவானாகி ஓங்குமார் அதிபன் தானும் சித்தமாய் கூடினாலும் தரிசனை பார்வை பெற்றால் சுத்தமாய் புதல்வர்கள் இல்லை என மறை சொல்லுமே. புதல்வர்கள் இல்லை என்று சொல்கிறது. புதல்வர்கள் என்றால் குழந்தைகள்னு வச்சுக்கணும், பையன் பொண்ணுன்னு பார்க்க வேண்டாம். எனவே இப்படி இல்லை என்று சொல்லிவிட்டால், சுருதிகள் சொல்லிவிட்டால் அது இல்லை என்பதை நாம் இனிதாக இதயத்திலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரிகாரம் செய்யலாம், ஆனால் ஜாதகத்தில் வாய்ப்பு இல்லாத பொழுது பரிகாரங்கள் செய்தால் பல கோடி நாம் இழப்போம். அதனால் நிம்மதி கோடிகள் பல இழப்போம். பணம் கோடி இழந்து நிம்மதி கோடி இழந்து நாம் தவிப்பதற்கு பதிலாக ஒரு தத்துப்புத்திர யோகம் எடுத்துக்கலாமானா அதுக்கும் இந்த விதி பொருந்தி வரல. எனவே இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது மழலை செல்வம் கேட்பதற்கு நமக்கு ஜாதகத்தில் வாய்ப்பு இருக்க வேண்டும். வாய்ப்பு இருந்தால் தானாக வரும், வருவது தானே வரும், வருவது தானே வரும் என்று பெரியவர்கள் சொல்லியுள்ள பிரகாரம் ஜோதிட சுருதிகளுடன் பயணிப்போம் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.